நாதஸ்வரம் சீரியல் மூலம் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்க துவங்கியவர் தான் நடிகை srithika. இதற்கு முன் கலசம், கோகுலத்தில் சீதை உள்ளிட்ட சீரியலில் துணை கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். இவர் சீரியல்களில் மட்டுமல்லாமல் வேங்கை, வெண்ணிலா கபடிக்குழு உள்ளிட்ட படங்களிலும் நடித்துள்ளார். srithika நடிப்பில் கடைசியாக கல்யாண பரிசு 2 சீரியல் ஒளிபரப்பானது. இந்நிலையில் திருமணத்திற்கு பிறகு மீண்டும் தற்போது மகாராசி சீரியலில் ரீஎன்ட்ரி கொடுக்கவிருக்கிறாராம் நடிகை srithika. சீரியல் நடிகையாகவும் திரைப்பட நடிகையாகவும் தனது சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி கலக்கி வருபவர் தான் srithika. இவர் பாலு தம்பி மனசிலே என்ற திரைப்படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்து திரையுலகிற்கு அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து மதுரை டு சென்னை, வேங்கை, வெண்ணிலா கபடி குழு, பாஞ்சா போன்ற பல படங்களிலும் நடித்து அசத்திருக்கிறார். பிறகு சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த வெற்றி பெற்ற சீரியலான நாதஸ்வரம், இந்த சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். Sun TV, Kalaignar TV, Zee Tamil, Jaya TV, Raj TV, Vijay TV உள்ளிட்ட ஏராளமான சீரியல்களில் தொலைக்காட்சியில் சீரியலில் நடிகையாகவும் திரைப்பட நடிகையாகவும் தனது சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி கலக்கியிருக்கிறார் srithika. இந்நிலையில் வெள்ளித்திரையில் நடிக்க இவருக்கு வாய்ப்பு கிடைத்த காரணத்தினால் 2009ஆம் ஆண்டில் திருமணமும் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு கொஞ்சம் ஸ்லிம்மாக மாறியுள்ள srithika தன்னுடைய கியூட்டான புகைப்படங்களை இணையத்தில் அவ்வப்போது வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் முட்டிக்கு மேல் ஏறிய உடையில் நீச்சல் குளத்தில் நின்றபடி போஸ் கொடுத்திருக்கும் சில புகைப்படங்கள் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இதை பார்த்த ரசிகர்கள் srithika நீங்கள் உண்மையிலேயே செம்ம கட்டை தான் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறாங்க. கும்முன்னு சீரியல் நடிகை வெளியிட்ட புகைப்படம் இணையத்தில் வெளியாகி செம்ம வைரலாகி வருகின்றன. அனைத்து யூடியூப்லேயும் இவரோட பேரை தம்ப்நெயிலாக வச்சும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.